இந்நாளே பொன்னாளே.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
யாரும் தனியா இந்த நிகழ்ச்சியை, இந்த முன்னெடுப்பை நடத்தி முடித்திருக்க முடியாது. நிறைய பேர் இந்த புத்தொழில் களம், ஏன்னா 400 பேர் இதுக்கு அப்ளை பண்ணதே 400 பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அதுல இருந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமா வடிகட்டி வந்து 20 பேர், 10 பேர், அதிலிருந்து 3 பேர் என்று தேர்ந்தெடுப்பது என்பது ஒரு பெரிய சேலஞ்சிங்கான ஒரு விஷயமாகத்தான் இருந்தது. சோசியல் ஸ்டார்ட் அப், அதாவது சமூகத்தின் மீது அக்கறையோடு தொடங்கப்படக்கூடிய ஒரு புதிய தொழில் அப்படின்னு இது இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்னைக்கு 3 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமா திரு எட்வின் சாமுவேல் அவர்களுக்கு, லதா பாண்டியராஜன் அவர்களுக்கு, குமரவேல் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எல்லாருமே ரொம்ப பிஸியா அவங்களுடைய வேலைகளில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள். 3 பேரும் அவங்களுடைய எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்து இத்தனை மணி நேரம் இங்க தூத்துக்குடியில இருக்கக்கூடிய இளைஞர்களுக்காக அவங்க செலவிட்டு அதுல இருக்கக்கூடிய 3 பேரை தேர்ந்தெடுத்து தந்திருக்கிறார்கள். எனக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமா லதா பாண்டியராஜன் அவர்கள் அதை இந்த நிகழ்ச்சியோடு முடிச்சுட்டு போக மாட்டாங்க. இன்னும் ஒரு நிகழ்ச்சி வந்து அவங்களுக்கு பாக்கி இருக்கு. இங்க இருக்கக்கூடிய தொழில் முனைவோராக இருக்கக்கூடிய பெண்களுக்கு அப்படின்னு ஒவ்வொரு ஆண்டும் அவங்க ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காங்க. Tamilnadu முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்காகவும் நடத்தக்கூடிய நிகழ்ச்சி நிச்சயமா அது தூத்துக்குடியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு நடத்தி தருவதாக எனக்கு உறுதியளித்திருக்கிறார்கள். நான் சமீபத்தில் திரு குமரவேல் அவர்கள் வந்து அவங்களோட நேச்சுரல்ஸ் சலூன் வழியாக நேச்சுரல்ஸ் எக்ஸ்ன்னு ஒரு மிக சிறப்பான ஒரு முயற்சியை அவர் முன்னெடுத்திருந்தார். அதுல நான் சென்னையிலே கலந்து கொண்டேன். அதுல அந்த பியூட்டி இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய அதுல வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்காக ஒரு பிளாட்ஃபார்மை கிரியேட் பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா சின்ன சின்ன ஊர்கள்ல வந்து ஒரு லிப் பாமோ இல்லைன்னா ஒரு ஷாம்புவோ ஒரு மையோ பண்ணக்கூடிய ஒரு பெண் வந்து அதை எப்படி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படின்னு தெரியாது. அதுக்காக ஒரு பிளாட்ஃபார்மை கிரியேட் பண்ணி எங்களுக்கு ஒரு பிராண்ட் வேல்யூ இருக்கு. நேச்சுரல்ஸ் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிராண்ட் வேல்யூ. அது வழியா நாங்க வந்து உங்களுக்கு உதவி செய்கிறோம் என்று எடுக்கப்பட்ட ஒரு முயற்சி அது. அதனால இப்படி நம்மளுடைய எட்வின் சாமுவேல் அவர்களை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். நிறைய வாசிக்கக்கூடியவர், எது வந்தாலும் தூத்துக்குடிக்கு வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒருவர். இவர்கள் எல்லாம் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வது அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்று. அதை தாண்டி நம்முடைய கமிஷனர் இன்னைக்கு நிறைய ஐடியாஸை கொடுத்து இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக நடைபெறுவதற்கு அவரும், ஏன்னா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்க வேண்டும், அவங்களுக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணணுங்கிறதுக்காக நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸை வந்து இதுல இன்வால்வ் பண்ணணும்னு சொல்லி அதை அழைத்து கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய அளவில் உதவியாக இருந்திருக்கிறார்கள். அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த முயற்சியை நாங்கள் எடுத்தாலும் அதற்கு எப்பொழுதுமே இந்த மாதிரி ஒரு 2 மினிஸ்டர்ஸ் நம்ம பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஃபீல்ட் ஒர்க் இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ் தான் வந்து எங்க தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய மீன்வளத்துறை அமைச்சரும் எங்கள் கீதா ஜீவன் அவர்களும் வந்து அதனால எல்லாத்திற்குமே உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள். மேயர் வந்து இன்னைக்கு நிறைய ஐடியாஸ் வந்து மேயருக்காகவே வந்து மேடையில சொன்னாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதையும் அவர் கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒன்னே ஒண்ணு, எனக்கு வேற யார் வந்து சென்னையில ஸ்டார்ட் அப்ஸ் நிறைய இருக்கு, கோயம்புத்தூர்ல இருக்கு, ஹைதராபாத்ல இருக்கு அப்படின்னு தூத்துக்குடியிலயும் இவ்வளவு பேர் வந்து இவ்வளவு ஐடியாஸோட வருவாங்களா அப்படின்னு வேற யாராவது சொல்லியிருந்தா நான் ஏத்துட்டு இருப்பேன். நம்மளுடைய பினான்ஸ் மினிஸ்டர் அது சொல்லும் பொழுது, ஏன்னா அவரு நிதித்துறை அமைச்சர், அதை தாண்டி என்வாயன்மெண்ட் சுற்றுப்புற சூழல் அமைச்சர், இதை தாண்டி அவர்கிட்ட இருக்கக்கூடிய துறைகளிலேயே மிக அதிகமாக பிடிச்சு அவர் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய துறை ஆர்கியாலஜி. அதுதான் அவருடைய ஃபேவரட் சப்ஜெக்ட். அவர் வந்து தூத்துக்குடியில வந்து இவ்வளவு பேரு தொழில் முனைவோரா இருக்காங்களா அப்படின்னு கேட்கும்போது எனக்கே ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா முதல் முதலாக இரும்பை உருக்கி அதை பயன்படுத்த தொடங்கிய மாவட்டம் தூத்துக்குடின்னு கண்டுபிடிச்சு அறிவிச்சவரே அவர்தான். அதனால நம்முடைய தமிழர்களின் சரித்திரத்துல தூத்துக்குடியில தான் இண்டஸ்ட்ரி ஸ்டார்டட், தூத்துக்குடியில தான் வந்து இண்டஸ்ட்ரியல் ஹப், தூத்துக்குடியில தான் தொழில் முனைவோர். யாரை கேட்டு தூத்துக்குடியில யாராவது ஒரு பிள்ளைய படிக்கிற பிள்ளைய நிறுத்தி கேட்டீங்கன்னா கூட என்ன ஆகணும் எதிர்காலத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா தொழில் முனைவோர் ஆகணும், இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணணும், நானா ஏதாவது பண்ணணும், அதுக்கு அடுத்ததுதான் உங்களுக்கு வேலைக்கு போகணும் அப்படிங்கிறது வரும். அதனால எங்களுடைய ரத்தத்திலே ஊறி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அது, உலகத்திற்கு தூத்துக்குடி கொடையாக தந்திருக்கக்கூடிய ஒன்று அப்படின்னு நீங்க தான் அறிவிச்சீங்க.
இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முன்னெடுப்பை எனக்கு மிக உதவிகரமாக இருந்து இதற்கு அத்தனை ஏற்பாடுகளையும் செய்து தந்திருக்கக்கூடிய ஹம்ராஜ் அவர்களுக்கும் அவருடைய குழுவின டீமுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட என்ஆர் இளங்கோ அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க இருக்கக்கூடியவங்க வெற்றி பெற்றவர்கள் மட்டும் இல்ல, இங்க இருக்கக்கூடிய இதுல கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் அமேசிங் ஐடியாஸ் இருக்கு. நிச்சயமா எல்லாருக்கும் ஒரு சிறப்பான வாய்ப்பு கிடைக்கும் என்ற அந்த நம்பிக்கை, உங்களுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்கோ அதே நம்பிக்கை எனக்கும் இருக்கு. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வெளியிலயும் இருக்கு. அதனால டெஃபினட்டா all the best to all of you and congratulations to the winners today. Thank you.
இந்நாளே பொன்னாளே.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.